பாஸ்கர் ஐயா அவர்கள் நமது உரையாற்றுவார். அவருடைய ஆலோசனை கேட்க தயாராக இருக்கிறார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய அன்னை மகாலட்சுமி அவர்களே, மேடையில் இருக்கின்ற சான்றோர்களே, மாதம் என்பது நிதி நிலையிலே கடைசி மாதமாகும். இந்த ஆண்டிலே நீங்கள் மார்ச் மாதம் துவக்கி இருக்கிறீர்கள். இந்த மார்ச் மாதம் என்று பார்த்தால் ஆன்மீகத்திலே விபுலானந்த சுவாமிகள் இந்த மார்ச் மாதத்தில் அவதரித்தார். பங்காரு அடிகளார் அவதரித்தார். சுவாமி பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் அவதரித்தார்கள். இங்கே நான் பொள்ளாச்சி மகாலிங்கம் பற்றி நான் குறிப்பிட வேண்டும். 1973 அகில இந்திய சித்த மருத்துவ மாநாடு வடலூரிலே நாங்கள் துவக்கிய போது நானும் சித்த மருத்துவ காவலர் டாக்டர் ஆனந்தகிருஷ்ணன், சித்த மருத்துவ பெரியார் டாக்டர் கணபதி அடிகள், ஊரான் அடிகள் எல்லாம் சேர்ந்து முதல் மாநாடு அகில இந்திய சித்த மாநாடு வடலூரிலே நாங்கள் துவக்கினோம். அதன் காரணமாக சித்த மருத்துவத்தின் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் ஈர்க்கப்பட்டு பல்வேறு சித்த மருத்துவ நூல்களை கிட்டத்தட்ட 15 நூல்கள் மிக குறைந்த விலையில் அவர் அது எல்லாருக்கும் பயன்படும் வகையில் செய்தார். ஆகவே அவரை நினைவு கூர்வது இந்த இடத்திலே சரியானதாக இருக்கும். என்னை பற்றி ஒரு முறைமை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதால் எனக்கு அகவை 85, அகில திருமண வாழ்க்கையில் 62 ஆண்டுகள் முடித்து விட்டேன். அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தின் தலைவராக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் வடலூரிலே அகில இந்திய சித்த மாநாடு நடத்தி வருகிறேன். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த ஆண்டு கூட அன்னை மகாலட்சுமி அவர்கள் அந்த வருகை தந்திருந்தார்கள். எனக்கு வடலூரிலே வள்ளலாரோடு அவர்கள் தொடர்பு கொள்கின்ற ஒரு வாய்ப்புக்கு நானும் பயன்படுத்தினேன் என்பதற்காக நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது தமிழகத்தை பொறுத்தவரையில் சொல்வார்கள், இறைவன் பல்வேறு கிரகங்களை படைத்தான், ஆன்மீகத்திற்கென்று இந்தியாவை படைத்தான், ஆன்மீகத்தின் தலைநகராக தமிழகத்தை படைத்தான், வானமே குடையாக கவிழ்ந்து பார்த்த புண்ணிய பூமி பாரத பூமி சொல்வார்கள். என் நாட்டவர்க்கும் இது கோவில் இதுங்கிறது நம்ம தமிழ்நாடு. ஏனென்றால் இங்கு தான் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், வள்ளுவர், வள்ளலார் போன்ற சான்றோர்கள் உலகத்திலே வேறு எந்த நாட்டிலும் தோன்றவில்லை. அந்த வகையில் இது தமிழ்நாட்டிலே நாம் பிறந்தோம் என்பது நமக்குரிய பெருமை. இன்றைக்கு நான் எதுவாக இருந்தாலும் அன்னை மகாலட்சுமி பற்றி நான் நிச்சயம் குறிப்பிட வேண்டும். உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலே அவர் பேராசிரியராக 23 ஆண்டு காலம் பணியாற்றினார். ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து ஓய்வின்றி உழைத்து கொண்ட ஒரு சிறந்த மாமனிதராக விளங்குகிறார். அது மட்டும்.